நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதான் நான் கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து நம்ம ஜேபியோட ஆட்களை வந்து அடி வெளுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ஆயம்மா இருக்காங்கல்ல, அதாவது குழந்தையை திருடுனாங்கல்ல, அந்த ஆயம்மாவும் அவங்களோட ஹஸ்பண்டும் வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, இனிமேல் நம்ம வந்து இந்த ஏரியாவில் இருக்க முடியாதியா, அவங்க வந்து குழந்தைய கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி வந்து வெளியில் வந்து ஜேபியோட ஆளுங்க வந்து நம்ம ஊர் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம மட்டும் சிக்கணும்னா அவ்வளோதான், ஆல்ரெடி என்னை கொண்டு போய் அடைச்சி வச்சு சித்திரவதையெல்லாம் பண்ணாங்க, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் வந்து அவங்க கண்ணில் மாட்டவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து, ஆமாடி எனக்கும் ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ நம்ம என்ன தாண்டி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரே வழி, நம்ம இந்த ஊரில் இருக்கக்கூடாதுங்க, அவங்களோட கண்ணிலே படக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு வட மாநிலத்தில் வந்து எனக்கு எங்களோட சித்தி ஒருத்தவங்க இருக்காங்க, எங்கள் சொந்தக்காரங்க தான் அவங்க இருக்காங்க, பேசாமல் அவங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு அவங்களோட ஊரில் போய் நம்ம தங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆயமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடி அதுவும் கரெக்டு தான், நீ சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், இங்கே இருந்தால் அவ்வளோதான், நம்மளை சும்மா விட மாட்டாங்க, உடனே நம்ம கிளம்பணும், உடனே நீ போய் உன்னோட ட்ரெஸ்ஸு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்து வை, நானும் எடுத்து வைக்கேன், உடனே இந்த இடத்த விட்டு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து தேவையான துணி மணி ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் ஒரு தெரு வழியாக போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் வந்து ஜேபி வந்து சொல்லியிருக்காங்க, அந்த ஆயம்மாவுக்கு தான் உண்மை தெரியும், கண்டிப்பாக அந்த ஆயம்மா வந்து உயிரோடு இருக்கக்கூடாது, அவளை வந்து தீர்த்து கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்களை வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க. அந்த ரவுடியை வந்து இந்த ஆயம்மாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. என்னடா எங்கே மாட்டி அவங்க நம்ம கண்ணிலே சிக்க மாட்டாங்க, எங்கடா போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்கள பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு எதுக்கு வந்து இவங்க கையில் வந்து இப்போ பொட்டி எல்லாத்தையுமே கொண்டு போகிற மாதிரி பார்த்தோன்னே ஒரு ரவுடி வந்து சொல்கிறாங்க, அண்ணே அவங்களாம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த ரவுடி பார்த்துட்டு அவங்க தான்டா, அவங்கள விடாதீங்களா, அவங்கள சும்மா வரட்டு, சும்மா விடாதீங்களா, விரட்டுங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு ரவுடி வந்து விரட்டுற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து அந்த ஆயமாவும் அவங்க ஹஸ்பண்டும் திடு திருன்னு ஓடி போகிற மாதிரி காட்டுறாங்க. ஓடி போய் ஒரு இடத்துல சிக்கிக்கிறாங்க. சிக்கிட்டோடனே அந்த ஆயமாவையும் அவங்க ரவுடி அந்த ரவுடி வந்து அந்த ஆயமாவையும் அவங்களோட ஹஸ்பண்டையும் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு பார்த்தா எனக்குள்ள கௌதம் வந்து ரெண்ட்ரி கொடுக்காரு. அவங்கள அடிக்கிறதை தடுத்துட்டு அவங்கள திருப்பி அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாரு. கடைசியில் பார்த்தா ரெண்டு ரவுடிங்க சேர்ந்து கௌதமை பிடிச்சிக்கிறாங்க. இன்னொரு ரவுடி பார்த்தா கத்தியோட வராங்க குத்துறதுக்கு. கிட்ட எல்லாருமே பார்த்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.